என்னம்மா? ஓ, ஆடு மேய்க்க போறியா? ஆ சிச்சே, வாயில கையே கேட்கக்கூடாது. எங்க போற? ஏண்டி சுட்டி என்னடி குட்டி எங்கேடி போன? நீ எங்கேடி போன? ஏண்டி சுட்டி என்னடி குட்டி எங்கேடி போன? நீ எங்கேடி போன? தாத்தாவுடன் தோட்டத்துக்கு போன, சும்மாவா இருந்தேன், நான் சும்மாவா இருந்தேன். ஏண்டி சுட்டி சொல்லுங்க பாட்டி. என்ன? அப்பாடா சூப்பரா இருந்தா. அப்பாடா அப்பாடா சூப்பரா இருந்தியா? சரி சரி. ஐயோ கையினாலுக்கு அச்சிச்சோ சூப்பரா விழுந்துட்டா புள்ள. கைய பாரு அழுக்கு. சரி வா வா வா, கை கழுவ போலாம். அம்மாடி புள்ள விழுந்துட்டா, ஆடு மேய்க்க போய் புள்ள விழுந்துட்டா. அச்சிச்சோ விழுந்துட்டியா? கோகுல அழகி விழுந்துட்டியா? அச்சிச்சே கையில அழுக்க பாருப்பா. வா போய் கையை கழுவுவோம். அம்மா அம்மா அப்பாடா அப்பாடா. கப்பில் தண்ணியை மித்திக்கலாம். இங்கே வா இங்கே வா, கையை கழுவிக்கலாம். கீழே உட்காரு. ம் ம் சுட்டி கண்ணம்மா. ஆ வாயை தொட. நீ என்ன தின்னுட்டா வந்த? வாயை தொடக்க கீழே விழுந்துட்டு தானே வந்த. முட்டியில விழுந்தியா? சரி வா போலாம் வா போலாம். ஆ திரும்ப போய் கீழே விழுந்துட்டு வரலாம். ஏண்டி சுட்டி என்னடி குட்டி எங்கேடி போன? நீ எங்கேடி போன? வாயை துடைக்கிறதுல ஒன்றும் குறைச்ச இல்லப்பா. மெதுவா மெதுவா. இங்கே இருமே. ஆஹா உள்ள விழுந்துக்கிட்டே இருக்காடா. இங்கே அண்ணன் மாடு மேய்க்க போன, நீ போலையா? ஆ மாடு மேய்க்க போறியா அண்ணனோட? கோகுலா அண்ணனோட மாடு மேய்க்க போறியாதா? Don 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 Don. இப்போ நானும் கோகுலாவும் மாடு மேய்க்க போகிறோம். அங்கே முரளி என்னை மாடு மேய்க்க போகிறேன். முரளி என்னோட போறியா? ஆ ம் ஏறு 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 ஏறு. அப்பாடா ஏறு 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 மேலே ஏறு. வேமா ஏறு வேமா ஏறு. அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு. அண்ணே அண்ணே மாடு மேய்க்க போகிறான். வா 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 வா. நாகமாலை கூட்டிட்டு போறியா? அங்கே பின்னாடி வருது நாகமா. நாகமாலை நீ மாடு மேய்க்க போறீங்களா? கையை பிடிச்சிக்கிட்டு நடக்கிறத பாரு.
இங்கே அங்கே இங்கிட்டு மேலே ஏறினோன்னா கையை விட்டுட்டு விட்றாங்க. ஏண்டி சுட்டி என்னடி குட்டி, ஏண்டி சுட்டி என்னடி குட்டி, எங்கடி போன? ஆ ஏறிட்டா ஏறிட்டாடா ஏறிட்டாடா ஏறிட்டாடா. ஐயோ ஐயோ, எப்படி ஏறினா வருது? ஏ கோகுல அழகி, ஏ கோகுல அழகி, இங்கே நம்ம நாய் குலைக்குது. ஏண்டி சுட்டி என்னடி குட்டி, எங்கடி போன? நீ எங்கடி போன? கோயிலுக்கு டான்ஸ் ஆட போனேன். சரி அப்பா போயிட்டு வரேன், பை பாய், டாட்டா. ஏ டாட்டா. என்னவா? Tata bye bye, tata bye bye. சரி அப்பா போயிட்டு வரேன், சரி அப்பா போயிட்டு வரேன், சரி அப்பா போயிட்டு வரேன். பல்ல பாரு, ஆ காட்டு ஆ காட்டு ஆ காட்டுமா. ஆ ஈ காட்டு ஈ காட்டு ஈ. மூக்கு எது? மூக்கு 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 மூக்கு. தொட்டு காமி தொட்டு காமி. மூக்க தொடு மூக்க தொடு மூக்க தொடு. ஆ வாய் வாய். கண்ணு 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 எது? கண்ணு கண்ணு கண்ணை தொடு. ஆ தலை தலை தலை. காது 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 காது. ஆ கழுத்து கழுத்து. வயிறு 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 காமி. இங்கே இது வயிறு. ஆ வயிறு வயிறு. கை எது? கை கை இது கை. ஆ கை. கால் எது? காலு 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 காலத்துக்கு. ஆ இது காலு. ஏ கோகுலாளிக்கு சொல்லிட்டாங்க. ஏ ஏ இதில் இடிச்சுக்காத, அப்புறம் மூக்குல இடிச்சுட்டா உனக்கு தான் வலிக்கும். கம்பியில் இடிச்சுக்க கூடாது சரியா? ஐயா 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 ஐயா. அங்கே அங்கே அப்பைய வருது. அப்பைய அப்பைய பார்த்து கொண்டு சொல்லு கொண்டு சொல்லு கொண்டு சொல்லு. கழுத்து அத்துருவான். கொண்டு சொல்லு கொண்டு சொல்லுமா கொண்டு சொல்லு கொண்டு சொல்லு கொண்டு சொல்லு. கொண்டு போடுவேன். டான் சொல்லு, டன் டன் சொல்லு, வாயில சொல்லு, டன் டன் சொல்லு, டன் சொல்லு, டன் வாய் டன் சொல்லு, டன் சொல்லு, டன் சவுண்ட் விடு. ஏ டன். ஏ ஏ கோகுலாளி ஆமா ஆமா. ஏ டன் சொல்லு, டன் டன்
சொல்லுமா, சொல்லு சொல்லு டன் சொல்லு.
டன். இது டன் சொல்லாம இது குத்துது. நான் சின்ன பிள்ளை டன் சொல்லுவா. டன் சொல்லு, டன் பல்ல பல்ல கடிக்காத, பல்ல கடிக்காத, பல்ல கடிக்காத.
நேற்று பொண்ணு மூணு மணிக்கு இருந்தா இருந்தது வேற
நீ எங்க காணோம்னு தேடினாலும் எங்கேயோ காணோம்.
வேற ஒரு நறுக்கிக்கிட்டு இருந்தேங்க நம்ம ஆட்டோ விட்டுக்கிட்டு. உங்கள் அப்பா வச்சுருந்தாரு.
ம்
சம்மந்தி வீட்டுக்காரன் அவரோட போயிட்டாப்புல வீட்டுக்கு விட்டு இவங்க தேடி கொட்டி என்னைய பிடிச்சி திட்டுறான்.
எங்க? ஆ.
எங்க எங்க எங்கன்னு அப்பா உடனே போன் அடிச்சு, ஐயோ இங்கே அவளை பிடிச்சிக்கிட்டு விட்டு அது கொண்டுக்கிட்டு எப்படின்ட்டு இங்கேருந்து போய்கிட்டு இருந்தேன்ல.
என்ன
இங்கிட்டு வர மாட்டேங்கிறா.
என்ன
இப்போ வந்தான் இங்கேருந்து வரவே மாட்டேங்கிறா.
ஆளையும் மண்டையும் பாரு. Kokula azhagi பே பே.
வீட்டுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சுட்டு ஓடிட்டான்.